ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச கடலை மிட்டாய் எப்படி செய்யலான்னு பார்ப்போம். நான் ஒரு கப் வேர்க்கடலையை எடுத்து நல்லா வறுத்துட்டு தோல் நீக்கி எடுத்துக்கிறேன். எந்த கப்பில் எடுத்தனோ அதுலேயே கால் கப் நாட்டு சர்க்கரை எடுத்துக்கலாம். நாட்டு சர்க்கரை அப்படி இல்லாட்டி நீங்கள் வெள்ளைத்தூள் எடுத்துக்கோங்க. அதை நல்லா தண்ணியில் கலக்கிட்டு வடிகட்டி யூஸ் பண்ணுங்கள். நான் மறந்துட்டேன், நாட்டு சர்க்கரையை ஆட் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றிருக்கிறேன். பாகை நல்லா கிளறிட்டே இருங்க. கம்பி பதம் வந்ததுக்கப்புறம் ஒரு துளி உப்பும் ஏலக்காய் தூளும் ஆட் பண்ணிக்கலாம். சுக்குத்தூள் வேணும்னாலும் ஆட் பண்ணிக்கலாம். இதில் வறுத்த நிலக்கடலையை ஆட் பண்ணிக்கலாம். இதை ஒரு கிளறு கிளறி இறக்கிடுங்க. அவ்வளோதான். சூடு ஆறுறதுக்குள்ளேயும் ஒரு பிளேட்டில் ஆட் பண்ணி மிதமான சூட்லேயே வந்து பீஸ் போட்டுக்கோங்க. சூடு நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து நம்ம கடலை மிட்டாயை வந்து சாப்பிட்டுக்கலாம். நான் நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணியிருக்கிறனால எனக்கு வந்து பீஸ் வந்து அதுவே வந்து உடஞ்ச மாதிரி ஆயிருச்சு. நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you for.